ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோகேசேங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க புதன் சூரியன் கடகத்திரியும் சுக்ரன் சிம்மத்திரியும் கேது கன்னியிலையும் கும்பத்தில் சனி வக்கரத்தோட மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் அதாவது ஆவணி மாதம் பிறகுறது இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மாத கிரகமான சூரியன் மாறுறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துளாராசியிலிருந்து சிரவண நட்சத்திரம் வரலும் போறார் மகர ராசி வரலும் போறார் அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசியிலிருந்து துலாம் ரிச்சிகம் தனுசு மகரம் நாலு ராசிக்கு போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதி அன்னிக்கே வந்து தினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ அதாவது மூன்று நாட்கள் அது வறுமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே நட்சத்திரம் ஒரே தீதி ஒரே யோகம் அந்த மாதிரி வந்ததேயானால் இந்த மாதிரி தினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது இந்த இன்றைக்கி வந்து பார்த்தாலேனால் சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு கால் நாழிகை இருக்கும் அது வந்து பத்திரம் பத்தாம் தேதி எண்ணிக்கை அதாவது பதினொன்றாம் தேதி அன்னிக்கு அதிகாலை அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில் சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே அதனால் முந்தின நாள் வரும் அதற்கப்பறம் பதினொன்றாம் தேதி அன்னிக்கு சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் இன்னிக்கு ஒரு பன்னெண்டே பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி ஒரு ஒன்னேகால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது மூன்று நாள்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த வாரம் பார்த்தேன்னா பதினைஞ்சாந்தேதி அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஸ்மார்த்த ஏகாதசி அதனால் இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைன்னிக்கு சனி பிரதோஷம் பிரதோஷ காலன்றது மிகவும் முக்கியமான விஷயம் அதை தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால் ஒரு ஆறு கால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம் அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம் அன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லா வித தோஷங்களும் போகக்கூடியது எல்லாவித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று அதுவும் நந்தி அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மக்களும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்குறது சிவன் கோவிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அதாவது திருவா சிரவண விரதம் வருது அன்னைக்கு சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோம்னால் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம் எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மதி மயங்க கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம்பரை அதான் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது கொள்ளணும் அப்படின்னு பார்த்த உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதுன்னு சொல்கிறேன் அதை நீங்கள் போட்டுவிட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசிநாதன் பதினொன்றாம் இடத்தில் சூரியனோட சம்பந்தம் சூரியனோட சேர்ந்தர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி கவலைப்படவே தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையாளர் பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது பெரிய ஏற்றம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறாரு அதனால் வந்து நலத்தில் ஏற்றம் இருக்கும் என்னதான் கேத்து பகவான் நலத்தை சற்று பிரச்சனைகள் கொடுத்தாலும் குரு பகவான் பார்வையினாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் செவ்வாய் பகவான் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் முடிஞ்ச வரை வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவார்டுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் க கலைத்துறையில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் வரார் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஆவணி மாதம் பிறகுறது பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறார் இதனால் வந்து செலவுகள் வரும் சுப செலவுகளாக இருக்கும் ஏன்னா ஏற்கனவே சுக்கர பகவானும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்துருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு இன்டர்வியூலாம் வரும் எல்லாத்துலேயும் செலெக்ஷன்லாம் வரும் இருந்தாலும் தாமதம் இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால தாமதங்கள் இருக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் வேலையில் வந்து உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் எல்லாத்தையும் கொடுத்து வச்சுருப்பாங்க வச்சுட்டு ஒரு ஒரு ஃபிஃப்டி டேஸ் கழித்து நாங்கள் திருப்பியும் சொல்கிறோன்னு எழுப்பாங்க இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்திங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து பதிமூணாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு மணி வரல வருகிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால தனஸ்தானத்தில் போய் உட்கார் அதிபதி இதன் மூலியமாக நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும் தொழிலில் அபி அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத் பதி பதினே பதிமூணாம் தேதி அதிகாலை ரெண்டு மணியிலேருந்து தேதி காலை ஒரு பத்தே முகால் மணி வரலாம் இருக்கு அந்த காலத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது சந்திர மங்கள யோகம் அமையிறது குரு மங்கள யோகம் அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நினைத்தது அனைத்தும் கைகூடும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும் அது தவிர வந்து எழுத்துப் பணியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சமையல் கலை வல்லுநர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் விவசாயிகள் விவசாயம் சார்ந்த பொருட்களில் இருக்கிறவளுக்கு பெரிய திடீர் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பதினஞ்சாந்தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி அதாவது தேதி காலை ஒரு பத்தரை மணிலேருந்தும் பதினஞ்சு பதினேழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கும்போது திக்பலம் அடைகிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் அதிபதி திக்பலம் அடைகிறதன் மூலியமாக லாபம் அதிகமாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வழிவோர் போகக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரபகவான் போகிறார் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் லாபஸ்தானாதிபதியே அஞ்சாவடத்தில் போய் இருக்கிறதுனால வியாபாரத்தில் பெரிய கொடி கட்டி மறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் தொய்வு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா கேத்து போகான்னு இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு கன்னியாராசிக்காரர்கள் குழந்தை பிராப்தி ஏற்படும் மற்றபடி பார்த்தாலும் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்